காதல் சொல்ல வந்தேன் உன்னிடத்திலே. பார்த்தவுடன் மட்டும் பிடித்ததல்ல உந்தன் முகம், பார்த்து கொண்டேதான் இருக்கத் தோன்றுகிறது, பிடித்து கொண்டேதான் இருக்கிறது. உன் மீது கொண்ட ஆசைகள் ஒன்றல்ல இரண்டல்ல, கொட்டி கிடக்கும் பேராசைகள். அழகு என்ற ஒற்றைச் சொல்லால் அலங்கரிக்கப்படுபவள் அல்ல நீ, பேரழகியானவள் நீ. இதுவரையில் வாழ்க்கை பிடித்திருந்த எனக்கு நீ வந்ததால் வாழ பிடித்திருக்கிறது. உலகமே அன்பினால் மட்டும்தான் வாழ்வதாகச் சொல்கிறார்கள். அன்பே உன்னிடம் மட்டும்தான் வாழ்வதை பார்க்கிறேன். உன்னை எட்டாவது அதிசயமாக நினைத்திருந்தேன். ஆனால் நீதான் மொத்த அதிசயமாக மிளிர்கிறாய். தூக்கத்தில் கனவுகள் வருவதெல்லாம் இயல்பானதென்றாலும் தினம் தினம் நீ வருவதெல்லாம் எனக்கு சொர்க்கலோகம். ஆண்களுக்கு மனைவியாக பெண்களை படைத்தான் இறைவன். எனக்கு மட்டும் தேவதையை மனைவியாக உன் வடிவில் படைத்திருக்கிறான். சில சமயங்களில் நான் குழந்தையாகிவிட்டதை உணர முடிகிறது என்னால். அந்த நிமிடங்கள் நிச்சயம் உன் மடியில் உறங்கியதாகத்தான் இருக்கும். வாழ்க்கையில் ஒன்றை மட்டும் தவறவிடக்கூடாது என்று நினைக்கின்றேன். அதனாலே காதல் சொல்ல வந்தேன் உன்னிடத்திலே.